வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம சொன்ன மாதிரி 5ஆம் நம்பர் மேட்சாக இருந்தது, 6ஆம் நம்பர் மேட்சாக இருந்தது, 3ஆம் நம்பர் மேட்சாக இருந்தது. 3 போர்டுமே நமக்கு அருமையாக கொடுத்துருந்தோம். இதுதான் வரப்போகுதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதான் நடந்துச்சு, வேறு எதுவும் வரல. நம்ம நேற்று அதான் முழுக்க முழுக்க அதான் சொன்னாங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தா அதில் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பரு அல்லது 3ஆம் நம்பர். இதே நம்ம நேற்றே சொன்னோம். நேற்று கொடுக்கும்போதே நம்ம 8ஆம் நம்பர் அல்லது 3ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பரும் நமக்கு 3 2 போர்டு பெண்டிங். ஆனால் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் தான் 3 போர்டு பெண்டிங் ஆக போகுது. அது வரைக்கும் நிப்பாட்ட மாட்டாங்க, அதுக்குள்ளே எடுத்துருவாங்க. நீங்கள் யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். 2 நம்பருமே, அதாவது நமக்கு 5ஆம் நம்பரும் சூப்பராகவே மேட்சாக இருந்தது, 6ஆம் நம்பரும் மேட்சாக இருந்தது. பட் வந்து 3ஆம் நம்பரும் நமக்கு இன்றைக்கி காலையில் கொடுக்கும்போது கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். 563 பக்காவான மேட்சிங், ஒரு ஃபுல் டிஜிட்டே எடுத்திருந்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி நம்ம காலையில் சொல்லும் போதே அதான் சொன்னோம், கண்டிப்பாக நமக்கு இது மேட்ச் ஆகணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு பாருங்கள். இங்கேயே நம்ம நான் சொன்னோம் அதான் வரணும், வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம அதிகமாக கொடுத்தோம். அதே மாதிரியே நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 563ங்கிறது ரொம்ப அருமையாக மேட்சாக இருந்தது. நல்ல வின்னிங் தான், அருமையான ஒரு மெத்தடு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினச்சோம், 5ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், 6ஆம் நம்பர் நம்ம மிஸ் பண்ணவே வேண்டாம். ஆனால் 6ஆம் நம்பர் நம்ம நேற்று சொல்லிட்டோம். தொடர்ந்து 6ஆம் நம்பர் 3வது டைமும் நமக்கு வரும், அதில் மாற்றமே இல்லை. இன்றைக்கி காலையிலையும் சரி நேற்றும் சரி தொடர்ந்து நம்ம 6ஆம் நம்பரை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா 6ஆம் நம்பர் வரும், வராமல் போகாது. தொடர்ந்து பாருங்கள், 1 2 3 3 டைம் 6ஆம் நம்பர். இது என்னன்னு தெரில, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் கிடைக்கிது. அது கணக்கில் வந்து பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது, எல்லா போர்டுமே பெண்டிங். 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 கரெக்டாக 6 நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு திரும்ப வரும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது 6ஆம் நம்பர் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் திரும்ப பி போர்டு ரொம்ப சூப்பராக கிடச்சிது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அருமையான ஒரு மெத்தடு. 5ஆம் நம்பர்லாம் கூட அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆல்ரெடி ஏற்கனவே வந்த நம்பர் தான். 5ஆம் நம்பர் வந்து ஏற்கனவே 2 நாள் தான் ஆச்சு வந்து இங்கே வந்திருக்காங்க. 1 2 3 4 நாள் 3 நாள் தான் ஆச்சு வந்து, அதுக்குள்ளே தான் மறுபடியும் திரும்ப வந்துருச்சு. சரியா? நான் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் 5 6 3ங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டான வின்னிங் இருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட். சரியா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தான் நம்ம இன்றைக்கி காலையில் கொடுக்கும்போது கூட நம்ம ஆல் போர்டில் தான் கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான வின்னிங் செம்மையாக கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் 21ஆம் தேதி சம்ருதியினுடைய குழுக்கள் இருக்குது. நாளைக்கு சம்ருதினை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை என்ன மாதிரியான நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது எஸ்எம்முடைய 34வது குழுக்கள் போயிட்டுருக்கு. 34வது குழுக்களில் இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 485ன்னு கொடுத்தாங்க இல்லையா? 485 தான் நமக்கு ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. அதே மாதிரி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 563 நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு அடுத்தபடியே நமக்கு இன்றைக்கி போன வாரம் சம்ருதினு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா 682 இல்லையா? அதையும் நம்ம கவனிக்க பண்ணணும். 682 அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. 682 தான் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன வாரம் 14ஆம் தேதி அடிச்சிருந்தாங்க. 682 ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் 633. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து எஸ்எம் உடைய 34வது குழுக்கள் போயிட்டுருக்கு. சரிங்களா? சம்ருதின் வந்து நமக்கு 34வது குழுக்கள்.
சரிங்களா? இதில் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன மாதிரியான நம்பர்கள் எந்தெந்த இடத்துல மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பரை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு நான் சொன்ன முடியாது, இப்போ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏ போர்டில் வச்சு, அதுக்கப்புறம் பிசி போர்டில் வச்சு, அதுக்கப்புறம் பி போர்டில் வச்சுருக்காங்க. நம்ம தொடர்ந்து வருவோம்னு எதிர்பார்த்தோம். இப்போ நேற்று ஆறாம் நம்பர் கொடுத்தா அதுக்கு ஒரு லாஜிக் இருந்தது. இன்றைக்கி என்னங்க ஆறாம் நம்பருக்கு லாஜிக் இருந்ததுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகிருந்து. அது போக நேற்று வந்து நமக்கு 063ன்னு கிடச்சிதா? நேற்று நம்ம என்ன சொன்னோம்? நேற்று வந்து 063 வருதுங்க, இதில் ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோமா? 063 தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. 063லேயும் நமக்கு மூணாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடச்சிது. அது மாதிரி 063 நம்ம பேச வச்சு நமக்கு என்ன கொடுத்தாங்க? 563. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 063. நான் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 563. அப்போ 63ங்கிறத அப்படியே தூக்கி வச்சுருந்தாங்க, வேறு எதுவும் மாற்றவே இல்லை. அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக இன்றைக்கி காலையில் பார்க்காதவங்க பாருங்கள், ஃபுல்லாகவே கொடுத்துருந்தாங்க. அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, நீங்கள் வேறு எதுவும் வராதுன்னு நம்ம ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம காலையில் என்ன கொடுத்துருக்குறோன்னா வேறு எந்த நம்பருமே நம்ம கொடுக்கல. நீங்கள் நல்லா பாருங்கள். காலையில் வந்து நம்ம 20ஆம் தேதி காலையில் மாஸ்டருக்கு ஆள் போடுறது நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா வந்து பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் பாருங்கள். மூணாம் நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பருக்கு தான் கொடுக்குறேன். எனக்கு மூணாம் நம்பர் தான் வருது, வேறு எந்த நம்பர் வரல. ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங். அடுத்து ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கேன், அடுத்து மூணாம் நம்பர், மூணு நம்பருமே வின்னிங் வந்துருச்சா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். காலையில் இதுதான் சொன்னோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதை தாண்டி வராதும் வராது, நீங்கள் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்து வைங்கன்னு தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாகவே நமக்கு அடிச்சிட்டாங்க. ஃபுல்லாகவே நமக்கு 563 சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அருமையான ஃபுல் டிஜிட். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு ஏ போர்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்னங்க ஆடலாம் அப்படின்னா எனக்கு நாளைக்கு எந்த நம்பரும் ஃபஸ்ட்டில் இல்லை, ஏழாம் நம்பர் தான் முதல்ல இருக்குது. ஏன்னா 5க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு. நாளைக்கு யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். இன்றைக்கி நமக்கு ஏழாம் நம்பர் வரல, ஆனால் நாளைக்கு ஏழாம் நம்பர் வரும். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா நம்பருமே வந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு எட்டாம் நம்பர் கூட கொஞ்சம் மருந்துக்கு வந்து தொட்டிருக்காங்க, இங்கே பார்த்துருக்காங்க. ஆனால் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. டெய்லின்னு சொல்லி அப்போ மூணாம் நம்பர் கூட இன்றைக்கி எடுத்துட்டாங்க, இன்னும் ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. புரியுங்க? நாளையோட சேர்த்துனா ஒரு 2 போர்டுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு 9ஆம் நம்பர்னால ஒரு போர்டு இருக்குது, அப்போ நமக்கு 2 போர்டு தான். ஆனால் எப்படி பார்த்தாலுமே நமக்கு நாளைக்கு 2 நம்பரில் எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. நீங்கள் வந்து 6க்கு 7 நடலாம், 3க்கு 7 நடலாம், எப்படி பார்த்தாலும் ஏழாம் நம்பர் இந்த மாதம் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகலை. கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஏ போர்டில் அதிகமாக ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். 500 நாளைக்கு என்ன 4 5 7 ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வர வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வந்தாச்சுன்னா நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடு கிடைக்கும். எனக்கும் அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை தான் நம்ம கொடுக்குறோம். ஏழாம் நம்பரு பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னோடய கணக்கு காமிக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். அதை தாண்டி வந்தால் 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் திரும்ப கூட நமக்கு 5க்கு 3ன்னு திரும்ப ஆடலாம். அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸ் தான். யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அன்றைக்கி 563ன்னு ஒரு நம்பர் கிடச்சிது. 485, 85, அதே மாதிரி 682. இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 34. அப்போ நாளைக்கு 2 நம்பருக்குமான சாய்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக 2 நம்பரில் ஏதாவது நம்பர் தான் வருது. இப்போ இன்றைக்கி கொடுத்தா தான் நாளைக்கு கொடுப்போம். நாளைக்கு வேறு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ரெண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 2 போர்டு பெண்டிங் தான் 3ஆம் நம்பரு. அதே மாதிரி நாளைக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் தான் 8ஆம் நம்பர். வேறு எதுவும் மாற்றமெல்லாம் இல்லை. அப்போ நம்ம அதே மாதிரியான மெத்தட் தான் மறுபடியும் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன நினைக்கிறோம்னா 9 நம்பருக்கான சாய்ஸ் இருக்குன்னு தான் தோணுது. யாருக்காச்சும் 9 நம்பர் வருதான்னு பாருங்கள். என்னங்க 9 நம்பர் சம்மந்தமே நம்ம கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் நாளைக்கு வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கான ஆட்டம் நாளைக்கு வருது. சரியா? என்னங்க சம்மந்தமே இல்லைன்னா ஆமாம் ஏ போர்டில் கூட வரலாம் அல்லது சி போர்டில் கூட வரலாம். ஏதாவது ஒரு போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. 9 நம்பர் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இப்போ பி போர்டில் காமிக்குது. பட் இதே பி போர்டிலே தான் வருமானம் வராது, மாறி கூட வரலாம். நம்ம நேற்று என்ன சொன்னும்போது என்ன சொன்னோம், இப்போ வந்து நமக்கு 5ஆம் நம்பர் எடுத்து அங்கே 8க்கு 5ன்னு எதிர்பார்த்தா நம்ம என்ன கொடுத்தாங்க, 8க்கு 6ன்னு கொடுத்தாங்களே. அப்போ நம்ம என்ன சொன்னோம், சி போர்டில் கூட 3ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம் இன்றைக்கி. அதே மாதிரி சி போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதுவும் அசால்ட்டாக உட்காந்துருந்துச்சு. செமையாக இருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் கொடுக்குறேன் இப்போது. ஆனால் இது நாளைக்கு மாறி கூட வரலாம். சி போர்டில் உட்காரலாம் அல்லது ஏ போர்டில் உட்காரலாம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் அந்த 7 3 வரலைன்னா 9 நம்பர் தூக்கி கூட அங்கே வைக்கலாம், வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வச்சா தான் பெனிஃபிட்டு. சரிங்களா? ஏன்னா அதுதான் ஒரு 12 நாளாக பெண்டிங் நிற்கிது. வேறு எந்த நம்பரும் இல்லை. இப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு வந்து 7ஆம் நம்பர் ஏ போர்டுலையும் 3ஆம் நம்பர் ஏ போர்டுலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி பி போர்டில் 9 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி இதை தாண்டி 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா 6க்கு 8, 6க்கு 8, 8க்கு 6, திரும்ப அதே இடத்துல வந்து உட்காரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி ஏதாவது பேட்டர்ன் வந்திருக்கான்னா இல்லை. நமக்கு நாளைக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே வந்து 8 2 8ன்னு தான் வந்திருக்கே தவிர 8 6 8ன்னு வரல. அப்போ நமக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே வந்தால் கூட வரலாம். 8 6 8ன்னு திரும்ப வந்திருக்கலாம். அது மாதிரி கூட 8 6 8ன்னு வரலாம். வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். சரிங்க. 8ஆம் நம்பர் திரும்ப நமக்கு பி போர்ட்லேயே மேட்ச் ஆகுது. இருக்கான்னு பாருங்கள். 8 6 8 ஆடிட்டாங்க. பட் அது மாதிரி கூட ஆடலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து 8 2 8ன்னு ஆடிட்டாங்க. அது மாதிரி மறுபடியும் ஏதாவது வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்படி பார்த்தா 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு பி போர்டில் அதிகமான சான்சஸ் கிடைக்கிது. சரி, ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு 2ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் 2ஆம் நம்பர்னா 2ஆம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கானா இல்லை, அந்த அளவுக்குலாம் பெண்டிங் இல்லை. பட்டு 3க்கு 2ங்கிறது நமக்கு இங்கே நிறையா ஆடிக்கிறாங்க இந்த மாதத்தில். 3க்கு 2, 2க்கு 3, 3க்கு 2ங்கிறது நிறைய கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நமக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தலாம்ங்கிற கணக்கெலாம் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் 3ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். 2ஆம் நம்பரு அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் இல்லை. நமக்கு 7 ஆல்ரெடி வந்து நமக்கு 502 நடந்தாங்க, அதுலேயும் 2ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போ மறுபடியும் நம்மளுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. பட் இருக்குதான்னு பாருங்கள்.
இப்படியே தான் வரப்போகுதுன்னு சொல்லல, இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்கிறோம். சரியா? இருந்த இடத்துங்க. அடுத்து நமக்கு சி போர்டில் இன்னொரு நம்பர் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் தெரிஞ்சது எனக்கு. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ஏன்னா மெயினாக வந்து எல்லாத்தையுமே பெண்டிங் நம்பராக கொண்டு வர முடியல. ஏன்னா பெண்டிங் நம்பர் நம்ம கணக்கில் வரல. வரக்கூடிய நம்பர் 3 2 3க்கு 5 3க்கு 2 3க்கு 5 இந்த மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இது மாதிரி வருதுன்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 8 இதுவும் நமக்கு கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா எனக்கு கிடைக்கப்பட்ட நம்பர் 6 6க்கு 7 6க்கு 9 6க்கு 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பர் தள்ளி கூட ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான சான்சஸ் கிடைக்கும். அதை கணக்கு பண்ணி தான் இப்படி கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 3ஆம் நம்பருக்கான சான்ஸ். சி போர்டில் 3ஆம் நம்பர்னால் 2க்கு 3 3க்கு 2 அந்த மெத்தடும். அதே மாதிரி 3க்கு 5ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இந்த மாதிரி முயற்சி பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் நமக்கு இதில் மேட்ச் ஆகலாமா பார்க்கலாமா அப்படின்னா எனக்கு ஒரு ஆல்மோஸ்ட் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் எதுவும் ஆல் போர்டில் மேட்ச் ஆகினா எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது நாளைக்கு. சரிங்க, நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு வந்து 7ஆம் நம்பருங்க. 8ஆம் நம்பர் ரொம்ப பெனிஃபிட்டாக வரணும். ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. உங்களுக்கு அது கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பர் வரணும். 9ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது அஞ்சாம் நம்பர். சரியா? இதை தாண்டி ஏதாவது வந்து அந்த 3ஆம் நம்பர் வந்துடும். இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். 100% நாளைக்கு வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நேற்று நமக்கு தமிழ்லேயே மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், 100% மேட்ச் ஆகும், கன்ஃபார்மாக மேட்ச் ஆகும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.